ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் பால் javvarisi கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 200 கிராம் javvarisi எடுத்திருக்கேன். javvarisi வந்து நான் பெரிய javvarisi தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன javvarisi வேணாலும் எடுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து சூடான தண்ணியை சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். கலந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்கணும். அப்போ தான் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த javvarisi மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். மிதமான சூட்டில் இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்கிற தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. மிதமான சூட்டில் உள்ள தண்ணி சேர்த்தா போதும். javvarisi மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இதை ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும். இது நல்லா ஊறி வரணும். இப்போ இது ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். அதுக்குள்ளேயும் நம்ம தேங்காய் ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து தேங்காய் ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். உங்களுக்கு வாசனைக்காக வேணுன்னா ஏலக்காய் பொடி கூட சேர்க்கலாம். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ தேங்காய் ஃபில்லிங் வந்து ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பால் செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து 3 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துட்டு இதில் அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வைக்கணும். இந்த தேங்காய் பாலில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏலக்காய் வாசனையோடு அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் இதை வடிகட்டிட்டு தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். இதில் நான் இனிப்புக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை அப்படியே கூட நம்ம ஊற்றி சர்வ் பண்ணலாம். இப்போது 1 டீஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். இப்போ தேங்காய் பால் வந்து ரெடியாக இருக்குது. தேங்காய் ஃபில்லிங்கும் ரெடியாக இருக்குது. இப்போ கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது javvarisi வந்து ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை மாதிரி இதை ஷேப் பண்ணி எடுக்கணும். நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால அழகாக ஒட்டாமல் தான் வரும். இதை ஒரு சின்ன உருண்டை சைஸில் எடுத்துகிட்டு கையில் இந்த மாதிரி தட்டிட்டு சென்டரில் கரெக்டாக தேங்காய் ஃபில்லிங்கை வச்சுட்டு இதை மெதுவாக மூடிடணும். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் தான் வரும். உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் தேங்காய் ஃபில்லிங்கை உள்ளே வச்சு நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடணும்.
இந்த javvarisi வந்து கண்ணாடி பதத்தில் வரணும். அது வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக வெந்துடும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு உடையும். இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறம் இதை அப்படியே வேணும்னா சாப்பிடலாம். நம்ம ரெடி பண்ண தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சூடான கொழுக்கட்டை மேலே இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம உள்ளே வச்ச தேங்காய் ஃபில்லிங் இந்த தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட்றது தான் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும், javvarisi நல்லா சாஃப்டாயிரும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.